காமராஜர் ஐயாவுக்கு பூ பறிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது பெண்கள் பூ பறித்தாலோ அல்லது வயசான பாட்டி தாத்தா சின்ன குழந்தைங்க பூ பறித்தாலோ காமராஜர் ஐயா உதவி பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு முறை வைரவன், என்னையா நீங்கள் சின்ன குழந்தையா பூ பறிக்கிறதுக்கு போய் இப்படி ஆசைப்பட்டு அவங்க கூட போய் நிற்கிறீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கு காமராஜர் ஐயா சொன்ன விளக்கம் தெரியுமா? பூவோட நிறம் பார்த்தியா வைரவா? பொதுவாக குழந்தைகள் பெண்கள் பறிக்கிற அந்த பூக்கள் மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இருவாச்சி இந்த மாதிரியான பூவாக இருக்கும். இந்த மாதிரியான பூக்களோட கலர் வெண்மையாக இருக்கும். அந்த வெண்மையான நிறம் அந்த பூக்களை நம்ம பறிக்கும்போது மனசுக்கு இதமாக இருக்கும் வைரவா. அந்த வெண்மை நிறத்தை பார்க்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் தன்னாலே வரும். அந்த பூவோட ஒரு மேஜிக்கே அதுதான். பெண்களை ஈர்க்கக்கூடிய அந்த சக்தியும் அந்த பூவோட மனமும் அதை வைக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அழகும் அந்த பூவோட நிறமும் தான் வைரவா முக்கியமான காரணம். அந்த நிறத்தில் இருக்கிறது ஆயிரம் உண்மைகள் இருக்குது. தியாகத்தோட நிறம், உண்மையோட நிறம், நம்ம தேசியத்தோட நிறம், நம்ம தேசிய ஒருமைப்பாட்டோட நிறம். அந்த வெண்மை இருக்கிறதுனால தான் எனக்கு அந்த பூக்களை பறிக்க அவ்வளோ ஆசையாக இருக்கும் வைரவான்னு காமராஜர் ஐயா சொன்னாங்க. ஒரு பூ பறிக்கிறதுல கூட இத்தனை விஷயங்களை சொல்ல முடியும்னா அது காமராஜர் ஐயாவால் மட்டும்தாங்க முடியும்.